Experience your dream retirement life for a day.
இன்று முதல் மதுரை விமான நிலையம் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தென் மாவட்ட மக்களின் விமான போக்குவரத்தில் மதுரை விமான நிலையம் முக்கிய பங்காற்றி வருகிறது. மதுரை விமான நிலையத்தை நாள்தோறும் சுமார் மூவாயிரத்தி ஐநூறு பயணிகள் பயன்படுத்தி வருகின்றனர். மதுரையில் இருந்து டெல்லி, சென்னை, பெங்களூரு ஆகிய நகரங்களுக்கும் சிங்கப்பூர், துபாய், இலங்கை போன்ற வெளிநாடுகளுக்கும் விமான சேவைகள் இயக்கப்பட்டு வருகின்றன. கடந்த மார்ச் மாதம் முதல் மதுரை விமான நிலையத்தை இருபத்தி நான்கு மணி நேர விமான நிலையமாக மாற்றி மத்திய அரசு அறிவிப்பை வெளியிட்டது. ஆனால் அதற்கான நடவடிக்கைகள் மதுரை விமான நிலையத்தில் நடைபெறாமல் காலை ஆறு ஐம்பத்தி ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது இருபத்தி ஐந்து மணி வரை மட்டுமே விமான நிலையம் செயல்பட்டு வருகிறது. மதுரை விமான நிலையத்தை வாரத்தில் ஏழு நாட்களும் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பட வைக்க வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வந்தது. இந்த சூழலில் மதுரை விமான நிலையத்தை இனி இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பட இந்திய விமான ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளது. அது மட்டுமன்றி மதுரை விமான நிலையத்தில் இருந்து இரவு நேரத்திலும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு விமான சேவையை தொடங்க விமான நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு மணி நேரமும் விமான நிலையம் செயல்பட அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளதன் மூலம் விரைவில் மதுரை விமான நிலையத்திற்கு வந்து செல்லும் விமானங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். இனி இருபத்தி நான்கு மணி நேரமும் விமான நிலையம் இயங்க இருப்பதால் கூடுதலாக பாதுகாப்பு வீரர்கள் தேவையை கருத்தில் கொண்டு மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள் கூடுதலாக மதுரை விமான நிலையத்தில் பணியமர்த்தப்பட உள்ளனர். தென் மாவட்டங்களில் இருந்து கோலாலம்பூர், மஸ்கட், ஷார்ஜா, சிங்கப்பூருக்கு அதிகமானவர்கள் செல்கின்றனர். இதனால் இந்த இடங்களுக்கு விமானங்களை இயக்க அதிகளவு வாய்ப்புள்ளதாக மதுரை விமான நிலைய இயக்குநர் முத்துக்குமார் தெரிவித்துள்ளார்.